தூத்துக்குடியில் இளம் பேச்சாளர்களை உருவாக்கும் வகையில் நடைபெற்ற வாங்க பேசலாம் பேச்சு போட்டி ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடியில் ஜே சி ஐ பியர்ல் சிட்டி குயின் பீஸ் பெண்கள் அமைப்பு சார்பில் இளம் பேச்சாளர்களை உருவாக்கும் வகையில் வாங்க பேசலாம் என்ற நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைவர் அஜிதா பிரபு தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் வேல் சங்கர், விஸ்வபாரதி, ஜே சி ஐ இந்திய ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். வாங்க பேசலாம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது நிரம்பிய கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளம் பேச்சாளர்கள் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் மற்றும் திருக்குறள் பற்றி பேசினர். தொடர்ந்து உடனடியாக தரும் தலைப்பு குறித்தும் பேசினர். சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இந்த போட்டியில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐயாயிரம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜே சி ஐ பியர்ல் சிட்டி குயின் பீஸ் அமைப்பைச் சேர்ந்த முன்னாள் தலைவர் மதுமிதா, செயலாளர் பாவனா சத்யா, தனுஜா, வழக்கறிஞர் சுபாஷினி, ஜெர்லின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வரைக்கும் என்னதான் ஒவ்வொருத்தரும் மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி எதுக்கு? தூக்கம் வராது. கடைசியில் அது பாழாக்கிறோம், குடும்பத்தை பாழாக்கிறோம், உன்னையும் பாழாக்கிறோம், எல்லாத்தையும் பாழாக்கிறோம், வம்சத்தையே பாழாக்கிறோம். ஸோ அதனால தேவைக்கு சம்பாதிங்க, தேவைக்கு உழைங்க. ஏதாவது பணம் நிறைய வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது தர்ம காரியம் பண்ணுங்க. ஆஸ்பத்திரி கட்டுங்க, ஸ்கூலு கட்டுங்க, எத்தனையோ செய்யலாம், அனாத ஆசிரமம் கட்டலாம், எல்லாம் கட்டலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் எந்த இதையும் ஒரு குறிக்கோளோடு செய்யுங்க. கடவுள் கண்டிப்பாக ரட்சிப்பார், இது பண்ணுவார். ஆனால் கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்தை இப்போ இது வந்து ஷார்ட் டேர்ம் தான், லாங் டேர்மாக நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு என்னை ஆனர் பண்ண என்னுடைய மருமகள் மதுமிதா, அதனால் அவளுக்கு ஒரு நன்றி, தலைமைக்கு நன்றி. ஏன்னா என்னை பேச வச்சதே ஜேசி மூமெண்ட்டு தான். ஏன்னா எயிட்டி ஒன்றில் ஜேசி ஆனேன். அதுலேருந்து எங்கே பார்த்தாலும் மைக்கை பிடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ரொம்ப பேசக்கூடாது. ரொம்ப பேசினா பெர்னாட் ஷாவே சொல்லியிருக்காரு, நல்ல ஸ்பீச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே பேசினா யாருக்கும் பிடிக்காது. ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, uncle.
இன்று நான் பேசப்போகும் தலைப்பு என்னவென்றால், நாட்டின் விடுதலைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பாடுபட்ட தலைவர்கள் ஏராளமானோர் உள்ளனர். அதில் முக்கியமான தலைவர் நம் கர்ம வீரர், தென்னாட்டு காந்தி, பெருந்தலைவர் என்று அழைக்கப்படும் காமராஜர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். நாட்டின் மக்களுக்காகவும் விடுதலைக்காகவும் பெரும் பங்காற்றியதில் காமராஜர் ஒரு முக்கியமான தலைவர். மேலும் குழந்தைகளின் கல்வி திட்டத்திற்காக ஏராளமான நலத்திட்ட உதவிகளையும் செய்துள்ளார் திரு காமராஜர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகர் என்று அழைக்கப்படும் விருதுப்பட்டியில் பிறந்தார். இவரின் தந்தை குமாரசாமி நாடார், அம்ம தாய் சிவகாமி அம்மாள் ஆகும். இவர் சிறுவயதிலே தந்தையை இழந்தார். பின்பு த கா இவரின் இயற்பெயர் காமாட்சி ஆகும். அதே தன் பெயரை கா காமராஜ் என மாற்றிக்கொண்டார்.
இருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த இந்த நிறுவனத்திற்கு என் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு திருக்குறள் பற்றி பேச வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு அன்பு என்பது உலகில் அளப்பெரியது, யாராலும் அளவிட முடியாததாகவும் இருக்கிறது. அன்புடைமை பற்றி பேசுவதில் இன்னும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன் அன்பு கொண்ட உள்ளங்களில் பாதி இன்று அனாதைகளாகவே இருக்கின்றது என்பது இன்றைய காலத்திற்கு பொதுவான பழமொழியாக இருக்கிறது.
அன்னை தமிழை வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் இந்த முத்துநகர் மங்கையின் முத்தான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் நீ கூறும் மன்னன் நிலம் என்னும் குறள் மொழிக்கு இலக்கணமாக வாழ்ந்த பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்வருள் முதல்வராக காமராஜர் போற்றப்படுவதற்கு காரணம், இன்றைக்கு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டில் பயன்பெற்று வருகிறது. இன்றைக்கு நாட்டில் நீங்கள் எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், பொருளாதாரம், அரசியல், விவசாயம், இப்படி எல்லா துறைகளுக்கும் தேவையான அடிப்படை திட்டங்களை அன்றே வகுத்ததன் விளைவாகத்தான் பெருந்தலைவர் கிங் மேக்கராக காமராஜர் போற்றப்படுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஜேசிஐ பேர்ல் சிட்டி குயின் பீஸ்லேருந்து நிறைய ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த வருஷம். அதோட பிரசிடென்ட் ஜேஎஃப்எம் ஆர் அஜிதா பிரபு. ஸோ இன்றைக்கி அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து பப்ளிக் ஸ்பீக்கிங் கான்டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ஆஃப் தூத்துக்குடி அப்படின்னு நிறைய பேச்சாளர்களை வந்து உருவாக்கணுங்கிற ஒரு மோட்டிவில் தான் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அஹ் நிறைய இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் பார்ட்டிசிபென்ட்ஸ் இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் மோஸ்ட்லி வந்து லேடிஸ் தான் இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் எனக்கு எங்களுக்கு வந்து ஏன்னா நாங்களும் ஒரு அஹ், பெண்களுக்கான ஒரு அஹ், க- கிளை தான். அஹ், அதனால நிறைய பெண்கள் வந்திருக்காங்கங்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து round one, round two, round three அப்படின்னு நாங்கள் வந்து பிரித்து வச்சுருக்கோம். ரவுண்ட் ஒன்ல வந்து காமராஜரை பற்றி பேசுகிறாங்க. அதிலிருந்து செலக்ட் ஆகி போகிறவங்களுக்கு சில்வர் மெடல் கொடுத்து ரவுண்ட் டூவில் வந்து திருக்குறளை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அந்த ரவுண்ட் டூலேருந்து செலக்ட் ஆகி ரவுண்ட் த்ரீல வர்றவங்களுக்கு வந்து நாங்கள் ஆன் the topic கொடுக்குறோம். அதிலிருந்து நாங்கள் ஒரு மூணு பேரை கண்டஸ்டன்ட் எடுத்து ஒரு அவங்களுக்கு வந்து ஐயாயிரம் பரிசும் ஷீல்டும் கொடுக்குறோம். செகண்ட் ப்ரைஸ் வந்து மூவாயிரம் ப்ளஸ் ஷீல்டு, தேர்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாய் ப்ளஸ் ஷீல்டு அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அப்படி அவங்களுக்கோட த தலைப்பு தான் வந்து வாய்ஸ் ஆஃப் தூத்துக்குடி.
எவ்வளோ நாள் பண்ணுறீங்க? இப்போ தான் பண்ணுறீங்களா?
கண்டினியூ பண்ணி
இது வந்து நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் எடுத்திருக்க பப்ளிக் ஸ்பீக்கிங் கான்டெஸ்ட். இனிமேல் நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் இதை க சஸ்டைனபிளாக பண்ணணுங்கிறது எங்களோட ஆசை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.